இன்னமும் அந்த பழைய குருடி கதவ துருடி என்று பழைய புராணங்களையும் பாடுகின்றன உங்கள் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்ற நபர்கள் ஆயிரக்கணக்கான இளைஞர்களை யுவதிகளை முள்ளி வாய்க்காலில் சென்று பூண்டோடு அழிக்கப்பட்டவர்களோடு சேர்ந்து கொண்டு அந்த அழிவுக்கு ஆதரவளித்த டக்ளஸ் தேவானந்தா போன்றவர்களோடு சேர்ந்து ஆட்சமைக்கின்ற நரித்தனமான அரசியலில் இன்றைக்கு ஈடுபடுகின்றவர்களாக மாறி இருக்கின்றார்கள் விமர்சனங்களை முன்வைத்த இந்த சுமந்திரன் போன்றவர்கள் இன்றைக்கு அவர்களோடு சேர்ந்து கொண்டு இன்றைக்கு தாங்களுடைய அரசியலை முன்னெடுக்கின்ற கேவலமான ஒரு நிலையில் இருக்கின்ற போது இங்கிருக்கின்ற ஒரு சில அரசியல் கட்சிகள் இன்னமும் அந்த பழைய குருடி கதவ துருடி என்று கொண்டிக்கொண்டு பழைய புராணங்களையே பாடுகின்ற பழைய புராகணங்களையே பாடுகின்ற எங்களுடைய கட்சி தேசிய மக்கள் சக்தி என்பது இன்னம் இனவாத கட்சி அல்லது சிங்களவருக்கு ஆதரவான கட்சி அல்லது சிங்கள அரசாங்கம் என்கின்ற சோரணியல் கருத்துக்களை வெளியிடுகின்ற ஒரு பாவித்திரமான நடவடிக்கை எடுக்கின்றவர்களையும் காணக்கூடியதாக இருக்கின்றது கூட நாங்கள் ஒரு சபைகளை அமைப்பதை எடுத்துக்கொண்டாலும் சரி உள்ளூராட்சி சபைகள் நிர்மாணிப்பதை எடுத்துக்கொண்டாலும் சரி ஏனைய நடவடிக்கை எடுத்துக்கொண்டாலும் சரி நாங்கள் யாருடனும் கூட்டு சேரவில்லை அதே நேரத்தில் தனிநபர்களாக எடுத்துக்கொண்டாலும் சரி அனைத்து வருமே எங்களோடு வந்து இணைந்து கொண்டிருக்கின்றார்கள் அது மாத்திரமல்ல இவ்வாறு எங்கள் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்ற நபர்கள் கடந்த காலங்களில் இன்றைக்கு விசேடமாக யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற வடகிழக்கில் இருக்கின்ற ஆயிரக்கணக்கான இளைஞர்களை யுவதிகளை முள்ளி வாய்க்காலில் சென்று பூண்டோடு அழிக்கப்பட்டவர்களோடு சேர்ந்து கொண்டு அந்த அழிவுக்கு ஆதரவளித்த டக்லஸ் தேவானந்தா போன்றவர்களோடு சேர்ந்து ஆட்சமைக்கின்ற நரித்தனமான அரசியலில் இன்றைக்கு ஈடுபடுகின்றவர்களாக மாறி இருக்கின்றார்கள் கடந்த காலங்களில் ஐக்கிய தேசிய கட்சி தொடர்பாக பாரிய விமர்சனங்களை முன்வைத்த அதை சொன்று சஜித் பற்றி பஹாரிய விமர்சனங்களை முன்வைத்த டகஸ் தேவானந்தா சம்பந்தமாக பகாரிய விமர்சனங்களை முன்வைத்த இந்த சுமந்திரன் போன்றவர்கள் இன்றைக்கு அவர்களோடு சேர்ந்து கொண்டு இன்றைக்கு தாங்களுடைய அரசியலை முன்னெடுக்கின்ற கேவலமான ஒரு நிலையில் இருக்கின்ற போது எங்களை பற்றி இன்றைக்கு போான பிரச்சாரங்களை போகியான கருத்துக்களை தமிழ் மக்கள் மத்தியில் கொண்டு செல்லுகின்றார்கள் அதனால் நாங்கள் நினைக்கின்றோம் நாங்கள் எடுக்கின்ற வேலை என்பது எங்களுடைய செயற்திட்டம் என்பது தமிழ் மக்கள் இன்றைக்கு ஆற தழுவிக்கொண்டிருக்கின்ற செய திட்டமாகும் அதனால் அந்த செயற் வெற்றி பெறுகின்ற போது நிச்சயமாக இந்த இனவாத மதவாத அரசியல் இல்லாது போய்விடும் என்பதை இந்த இடத்தில் கூறி வைக்க விரும்புகின்றேன் நன்றி வணக்கம்